கந்தசாமி கயிற்றுக்கட்டிலிருந்து எழுவதை பார்க்கும் பொழுதெல்லாம் சாகசக்காரனைப் போன்று இருக்கும். தள்ளாடியபடியே தரையில் கால் ஊன்றி தட்டு தடுமாறி தன் மூக்கு கண்ணாடியை அணிவிக்கும் முன்னரே அது தவறி கீழே விழும். மீண்டும் தேடல் ஆரம்பமாகும். இது ஒவ்வொரு நாளும் அரங்கேறும் காட்சி. வெகு நேரமாய் வீட்டுக்குள் இருந்து வரும் கறிக்குழம்பு வாசம் கந்தசாமியின் மூக்கை துளைத்து பசியை தூண்டியது. ஆனாலும் நினைத்ததும் சாப்பிட முடியாது என்பது அவருக்கு நன்றாக தெரியும். மனைவி இருந்த வரைக்கும் பசி என்றால் என்னவென்றே தெரியாது. மனைவி இறந்த பின் சாப்பாட்டை தவிர அவர் வேறு எதையும் அதிகமாக நினைப்பதில்லை. முதுமையின் தனிமையை கயிற்றுக்கட்டிலில் உறங்கிக் கழித்தார். மாமா, உங்க புள்ள கருவேப்பிலைய வாங்க மறந்துட்டாரு, கொஞ்சம் கடைக்கு போயிட்டு வரீங்களா என்றாள் மருமகள். வீட்டிற்குள் எட்டி பார்த்தார். பொம்மை படத்தை பார்த்தபடி இருந்தாள் பேத்தி. விளையாட தெரியாத பேரன் மொபைல் போனில் கிரிக்கெட்டில் மூழ்கியிருந்தான். அன்றைய தினசரி பேப்பரில் படிக்க மறந்ததை தேடி தேடி படித்து கொண்டிருந்தான் மகன். சரிம்மா குடு என முகம் சுளிக்காமல் காசை வாங்கி கொண்டார். தினமும் நடைபயிற்சி கொடுக்கும் மருமகளை பற்றி அவருக்கு நன்றாகவே தெரியும். வேலை வாங்கும் நேரங்களிலெல்லாம் தஞ்சமாய் கெஞ்சலாகவும் மற்ற நேரங்களில் முதலாளி போன்ற அதட்டியும் தோரணையில் பேசுவாள். அரை கிளாஸ் டீயுக்கு மேல் ஒரு இன்ச் கூடிவிடாமல் பார்த்து கொள்வாள். ரசத்தை கூட அளந்து அளந்துதான் ஊற்றுவாள். பெற்ற பிள்ளைகளை புரிந்து கொள்ளாத பொழுது எங்கிருந்தோ வந்த மருமகளை நாம் கோபித்து நமக்கு என்ன பயன் என தன்னைத்தானே சமாதானம் செய்து கொள்வார் கந்தசாமி. இடுப்பு வேட்டியை அவிழாதபடி இறுக கட்டிக்கொண்டு காசை முன்னும் பின்னும் திருப்பி பார்த்து திருப்தி அடைந்தார். ஒரு முறை கடைக்காரரிடம் கிழிந்த ரூபாய் நோட்டை கொடுத்து ஏக வசனத்தில் திட்டு வாங்கியதிலிருந்து காசை சரி பார்த்த பின்தான் கடைக்கு செல்வார். காசிநாதர் மளிகை கடை வந்துவிட்டது. அந்த மனுஷன் என்னதான் வியாபாரம் பண்றாரோ, திருவிழா கூட்டமாக வாடிக்கையாளர்கள் குவிந்து போய் கிடப்பார்கள். முட்டி மோதி நிற்கும் இலசுகளுக்கெல்லாம் வழியை விட்டு பொறுமையாக வாங்கி கொண்டு நடந்தார். வழியில் டீக்கடையில் இருந்த கூரி கிழவரை பார்த்தார். என்னப்பா கூரி, மகா வீட்டுக்கு போனதா சொன்னாங்களே, ஊரிலிருந்து எப்ப வந்த என கேட்டார். அந்த கொடுமையை ஏன்பா கேட்குற? அவளுக்கு அவ அம்மா கூட இருந்தது சந்தோஷமா இருந்துச்சு. ஆனா நமக்கு தான் வீட்டு வேலை செய்ய தெரியாதே, முகத்தை சுளிக்க ஆரம்பிச்சிட்டா. அதான் எதுக்கு அங்க பாரமா உட்காந்துக்கணும்னு மகன்கிட்ட வந்த. இங்க என்னடானா எங்களையெல்லாம் குறை சொல்லிட்டு மகக்கிட்ட போனீங்களே, இப்ப என்னதான் ஆச்சு? அங்கேயும் சலிச்சு போச்சா? இப்ப எதுக்கு திரும்பி வந்தீங்க? இங்க என்ன கொட்டியா கிடக்குது? வேலை பார்த்தாதான் சோறுன்னு சொல்லிட்டா மருமக. சாகுற வரைக்கும் பசிக்குமே.
அதனால தான் எச்சி கிளாஸ் கழுவிட்டு இருக்கேன் என சொல்லவும், கந்தசாமி நீ மறந்து கூட உன் மகளுங்க வீட்டுக்கு போயிடாதப்பா, அப்புறம் இங்குள்ள மரியாதையும் காணாம போயிடும் என்றார். நீ எச்சி கிளாஸ் கழுவுறத உன் மகன் பார்க்க மாட்டானா? பாப்பான், பார்த்துட்டு பார்க்காத மாதிரியே போயிடுவான். வந்த வகையில நிர்வாகத்தை தந்திருக்கான்லே, இன்னும் கொஞ்ச நாள்ல அவனுக்கும் இதே நிலைமைதான் என்றவர், நம்ம பொழப்ப பாத்தியா, ஜல்லிக்கட்டுல எத்தனை காளைகளை அடக்கி இருப்போம். இப்ப வீட்டுல நடக்கிற பிரச்சனையை ஏதாவது கேட்க முடியுதா? வாயில் துண்டை பொத்திக்கொண்டு கண்ணீர் விட்டார் கூரி கிழவர். டேய் கூரி, ஏண்டா குழந்த மாதிரி அலற, ரோட்ல எல்லாரும் பாக்குறாங்கடா என ஆசுவாசப்படுத்திய பின் கனத்த இதயத்தோடு வீட்டிற்குள் நுழைந்தார். இடுப்பில் கையை வைத்து சூலாயுதமில்லாத பத்திரகாளியாய் நின்று கொண்டிருந்தாள் கந்தசாமியின் மருமகள். பக்கத்து தெருவில் இருக்கிற கடைக்கு போயிட்டு வர இம்புட்டு நேரமா என கோப பெருமூச்சு விட்டபடியே கேட்டாள். வாயை திறந்து பதில் ஏதாவது சொல்லிவிட்டால் சண்டை வருமோ என நினைத்தவர் மன்னிப்பு கேட்டுக்கொண்டு தாழ்வாரத்தில் தன்னை போல் ஒதுக்கி வைக்கப்பட்டிருந்த கயிற்றுக்கட்டிலில் படுத்துக்கொண்டார். அதுதான் அவருடைய இடம். அந்த கட்டில்தான் அவருக்கு எல்லாமே. அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டில் முரட்டுக்காளையை அடக்கியதற்கு பரிசாக கிடைத்தது அந்த கயிற்றுக்கட்டில். மணமானதும் இல்லற வாழ்க்கையை இக்கட்டிலில்தான் துவக்கினார். பின் 5 குழந்தைகளை பெற்று வளர்த்து ஆளாக்கியதில் இக்கட்டிலுக்கும் பங்குண்டு. ஊரில் நடக்கும் நல்ல காரியங்களுக்கு முன் நின்று உதவும் இந்த கட்டில் 20 பேர் அமர்ந்தாலும் சிங்கம் போல அசையாமல் நிற்கும். ஒரு முறை வயலில் வேலை செய்து கொண்டிருந்த பொழுது பசுமாடு ஒன்று கிணற்றில் தவறி விழுந்து விட்டது. ஊர் மக்கள் சுற்றி நின்று வேடிக்கை பார்த்தனர். தகவல் அறிந்து ஓடி வந்தார் கந்தசாமி. ஏன்பா கந்தசாமி, அன்னைக்கு குழந்தைய காப்பாத்த தண்ணிக்குள்ள டபக்குன்னு குதிச்சியே, இன்னைக்கும் குதிக்க வேண்டியது தானே என கிண்டல் அடித்தான் கூட்டத்தில் ஒருவன். பெத்தவங்களே சும்மா நின்று அழுதுகிட்டு இருந்தப்போ அவன் வீரத்தை காட்ட அன்னைக்கு குதிச்சான், அது மாதிரி இன்னைக்கு முடியுமா என்றான் இன்னொருவன். என்ன செய்வதென்று தெரியாமல் சிறிது நேரம் யோசித்த கந்தசாமி கட்டிலின் 4 மூலைகளிலும் கயிற்றை கிட்டி கிணற்றுக்குள் இறங்கியவர் தானும் கிணற்றுக்குள் குதித்து பசுமாட்டை உயிருடன் மீட்டார். பின் கேலி செய்தவர்களை நோக்கி, எனக்கு எல்லா உசுரும் ஒண்ணுதான் என்றார். அன்றிலிருந்து அவரின் புகழ் சுற்றுவட்டாரம் முழுவதும் பரவியது. தனது மனைவியின் இழப்பால் நொடிந்து போய்விட்டார் கந்தசாமி. தனிமை வாட்டியது. அன்றிலிருந்து விவசாய தொழிலிலும் நாட்டமில்லாமல் செல்லவே இருந்த நிலத்தையெல்லாம் 5ஆக பிரித்து 4 பெண் பிள்ளைகளுக்கும் மகனுக்கும் கொடுத்துவிட்டு ஒரு வேளை சோற்றுக்கு அவர்களிடம் கையேந்தி நிற்கிறார்.
இவ்வுலகில் அவருக்கென்று இருப்பது அந்த கட்டில் மட்டும்தான். செழிப்பாக இருந்தால் அலையா விருந்தாளிகள் கூட நலம் விசாரிப்பார்கள். ஒன்றுமில்லாதவரை யார் தேடி வருவார்? கூரிக்கிழவனைப் போல கந்தசாமிக்கும் பெற்ற பிள்ளைகளை சபிக்க தெரியாமல் போய்விட்டது. 1000 பேருக்கு நடுவுல அனாதையா ஆசிரமத்தில் வாழ்றதை விட பேர குழந்தைகளை கண்ணால பார்த்தபடி இருந்தால் போதுமென தாழ்வாரத்தில் தவம் கிடக்கிறார். அன்று வாசலில் கார் சத்தம் கேட்டது. வாயெல்லாம் பல்லாக அவர்களை வரவேற்று அழைத்து சென்றாள் மருமகள். அவள் சிரித்து உபசரிக்கிறாள் என்றால் அவளுக்கு வேண்டியவர்களாகத்தான் இருக்கும். விருந்தெல்லாம் தடபுடலாக நடந்தது. வந்தவர்கள் பேருக்கு நலத்தை விசாரித்துவிட்டு சென்றனர். அப்பா சாப்பிட வாங்க என்ற மகனின் குரலை கேட்டு எழுந்தார். வீட்டிற்குள் ஏராளமான பரிசு பொருட்கள் குவிந்திருந்தன. மேஜையில் வெட்டிய நிலையில் பாதி கேக் இருந்தது. என்னப்பா விசேஷம் என கேட்டார் கந்தசாமி. உங்க பேரனுக்கு பிறந்த நாள்பா, அதுக்கு வாழ்த்து சொல்ல உன் மருமக வீட்டில் இருந்து வந்திருக்காங்க என்றான் மகன். தொலைவில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் போன் செய்து மகனின் பிறந்த நாளை தெரிவிக்க தெரிந்த அவர்களுக்கு, வாசலில் தானே நான் இருக்கிறேன், என்கிட்ட சொல்லாட்டியும் சுவர்கிட்ட நின்னாவது சொல்லி இருந்தா எனக்கு கேட்டிருக்குமல்ல, என் பேரனை வாழ்த்தக்கூட உரிமை இல்லாதவனா போயிட்டேனா என்றார். அப்பா என்று பேச ஆரம்பித்தவனை இடைமறித்து, இந்த செயின் உங்க அம்மாவோடது, அவ நினைவா இதை மடியில முடிஞ்சு வச்சிருந்தேன் என கூறி பேரனை அழைத்து அவர் கழுத்தில் போட்டுவிட்டு என் பிறந்த நாள் பரிசு தங்கம் என்றார். வாழை இலையில் கறித்துண்டும் எஞ்சிய மீன் வறுவலுடன் சாப்பாடு பரிமாறினாள் மருமகள். பசி குறைந்திருந்ததால் விருந்து சாப்பாட்டை மருந்தாக உண்டு முடித்து சுவரை பிடித்து கொண்டே படியிறங்கி சென்று தன்னுடைய இடமான கயிற்றுக்கட்டிலில் படுத்துக்கொண்டார். பெத்த பிள்ளைகள் தம்மை காப்பாற்றும் என்று பெற்றோர் நினைப்பது தவறு. பிள்ளைகளுக்காக எல்லாவற்றையும் தியாகம் செய்த பெற்றோர் வயதானதும் பிள்ளைகளுக்கு சுமையாக போவதுதான் நிதர்சனம். 3 வேளை சாப்பாடு, தங்க இடம், இதை தவிர அவர்கள் வேறென்ன எதிர்பார்க்கின்றனர்? இப்படிப்பட்ட குழந்தைகளை பெற்று வளர்த்ததற்கு தண்டனையைத்தான் கந்தசாமியும் அனுபவிக்கிறார். மாலையில் தோட்டத்திற்கு தண்ணீர் விட்டு கொண்டிருந்தார் கந்தசாமி. மருமகளின் பேச்சுக்குரல் ஜன்னல் வழியே கேட்டது. என்னங்க, நாம இம்புட்டு செலவழிச்சு வீடு கட்டி என்ன பிரயோஜனம்? வீட்டுக்கு முன் உங்க அப்பாவோட கைத்துக்கட்டில் அசிங்கமாக இருக்கு. வந்தவங்க எல்லாம் அதை பத்தி தான் பேசிட்டு போனாங்க. அதைய பழைய சாமானுக்கு போடலாமா என கேட்டாள். ஏன் எங்க அப்பனையும் சேர்த்து போட வேண்டியது தானே என்றான் கோபமாக. கட்டிலுக்காவது 4 பேர்ச்சம்பளம் கிடைக்கும், உங்க அப்பாவுக்கு என்ன கிடைக்கும் என்று கிண்டலாக கேட்டாள். அதற்கு அவனிடமிருந்து எந்த பதிலும் வரவில்லை. கிண்டலாக கேட்டதற்கு அவன் என்ன சொல்வான்? இப்படி மௌனமா இருந்தா என்ன அர்த்தம்? ஒரு நாளைக்கு உங்க அப்பாவோட சேர்த்து கட்டில தூக்கி ஊர் பொதுமடத்துல போய் போட போறேன். எதுக்குடி?
ஊருக்காக உழைச்ச கட்டில் பிணங்களை தூக்க உதவட்டுமே என்றாள். இதை கேட்டதும் கந்தசாமிக்கு நெஞ்சே அடைத்து போய்விட்டது. உயிருள்ள பொருளோ உயிரில்லாத பொருளோ மனிதனுக்கு உபயோகமில்லை என ஆகிவிட்டால் இப்படித்தான் பேசுவார்கள். இரவு சாப்பாட்டின் பொழுது, அப்பா உங்க கட்டில் பழசா போயிடுச்சு, புது கட்டில் வாங்கி தரட்டுமா? நானும் தான் பழசாயிட்டேன், எனக்கு பதிலா புது அப்பாவை வாங்க முடியுமா? என்னடா பேசுற? என் வீரத்துக்கு கிடைச்ச கட்டில பிணங்களை தூக்கி செல்ல அன்பளிப்பா கொடுக்க போறீங்களா? நீங்க பேசுனத நான் விட்டு கேட்கல, உன் மனைவி சத்தமா பேசுனது தான் என்னோட காதுல விழுந்தது என்றார். வயசானவங்க வாழுறவங்களுக்கு வழிய விடணும். சகுனி வேலை பார்த்து எங்களை பிரிச்சிடாதீங்க என்றாள் மருமகள். யாருமா சகுனி? என் உழைப்புல சம்பாதிச்ச சொத்துக்களை எனக்குன்னு வச்சுக்காம பிள்ளைங்களுக்கு கொடுத்துட்டு இப்ப ஆண்டியா நிக்கிறேனே. நீங்க அனுபவிக்கிற வசதியெல்லாம் எங்கிருந்து வந்துச்சு? நாங்க வளர்க்காமலா உன் புருஷன் வானத்திலிருந்து குதிச்சு வந்தான்? நாங்க அமைதியா விட்டு கொடுத்தா எங்க பல்ல புடுங்கி பதம் பார்ப்பீங்களா? என் மகனோட சந்தோஷத்துக்காகத்தான் இத்தனை நாள் நான் பொறுமையாயிருந்தேன். அவனே என்னை ஒதுக்கி வைக்கும் பொழுது நான் யாருக்காக வாழணும் என பொங்கி எழுந்து கோபமாக பேசினார். இதுதான் நான் உங்ககிட்ட பேசுகிற கடைசி வார்த்தை, எனக்கு யாருமே தேவையில்லை என முகத்தை பொத்தி அழுதார். அன்றிரவு தூங்காமல் வானத்து நட்சத்திரங்களில் தன் மனைவியின் முகத்தை தேடி தோற்று கொண்டு போயிருந்தார். விடிந்தது. மாமா, என்னை மன்னிச்சிடுங்க, நான் திருந்திட்டேன். நான் பேசினது எல்லாமே தப்பு தான், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்க என அவரின் தலைமேட்டில் நின்று கூறினாள் மருமகள். கந்தசாமி கண்களை திறக்கவே இல்லை. தினம் நிகழும் சாகச போராட்டத்துக்கு விடுதலை கொடுத்திருந்தார். என்னங்க, மாமாவை வந்து பாருங்க என மனைவியின் குரலை கேட்டு ஓடி வந்தான். கந்தசாமியின் கைகள் கட்டிலை இறுக பிடித்திருந்தது. உயிருடன் இருந்தவரை பார்க்க வராத உறவுகள் கட்டிலை சுற்றிலும் கூடியிருந்தது. மகன் வாய்விட்டு அளவில்லை. அவன் மனைவி ஒப்புக்காக அழுது கொண்டிருந்தாள். பேரன் தன் கழுத்தில் இருந்த செயினை தடவியபடியே நின்றிருந்தான். கட்டிலு மேல நீ வச்ச பாசத்தை கூட உன் பிள்ளைங்க உன் மேல வைக்காம போயிட்டாங்களே என கூறி கூறி கிழவர் மட்டும் தலையில் அடித்து கொண்டு எனக்கு இருந்த ஒருத்தன் நீயும் போயிட்டியேடா என அழுதார். பிள்ளைங்களை வளர்க்கறது இதுக்குத்தானா என உண்மையாக ஒப்பாரி வைத்து அழுதவர் கூறிக்கிழவன் மட்டுமே. தன் மரணத்தையும் கட்டிலில் நிகழ்த்தி சாதித்து விட்ட கந்தசாமி இறுதி சடங்குகள் முடிந்து கட்டிலில் வைத்தே எடுத்து செல்லப்பட்டார். டே பாண்டி, கட்டில்னா உன் அப்பனுக்கு உசுருடா, அதையும் அவன் கூட சேர்த்து எரிச்சிடு, அப்பத்தான் அவன் ஆன்மா சாந்தியடையும் என்றார் கூறிக்கிழவன். எங்க தாத்தா கட்டில எரிக்காதீங்க, எங்க அப்பா வயசானதும் அவருக்கு உதவும் என்றான் பேரன். அவன் விளையாட்டாய் கூறிய வார்த்தைகள் கன்னத்தில் ஓங்கி அறைந்ததைப் போல் உணர்ந்தான் கந்தசாமியின் மகன்.
நண்பர்களே, நம்மில் பலர் இப்படித்தான் இருக்கிறோம். நம்ம பெற்றவர்கள் நம்மளை கஷ்டப்பட்டு பெற்று வளர்த்துறாங்க. ஆனால் வளர்ந்ததும் நமக்குன்னு ஒரு துணை வரும் பொழுது அவர்களின் பேச்சை கேட்டு நமது பெற்றோர்களை உதாசீனப்படுத்துவது அவர்களை உயிருடன் வைத்து புதைப்பதற்கு சமமாகும். நன்றி. இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நண்பர்களே, உடல் நலமில்லாத காரணத்தில்தான் நான் சரியாக பேச முடியவில்லை. வார்த்தை பிழைகள் ஏற்பட்டிருப்பின் மன்னிக்கவும். உடல் நலம் தேறியதும் எனது பிழைகளை எல்லாம் சரி செய்து கொள்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவு கொடுங்க. மீண்டும் நாளை வேறொரு கதையில் சந்திக்கலாம். நன்றி.